நாட்டு வாத்து கறி பிரியாணி.
விதவிதமா சமைக்கிறோம்,
ரகரகரமா ருசிக்கிறோம்.
ஒரு கடி வெயிட்டா ஒரு புடி. வீரமணி, இப்போ என்ன வெங்காயம் கட் பண்ணுகிற, என்ன செய்கிற?
வாத்துக்கறி பிரியாணிக்கு நம்ம வெங்காயத்தை கட் பண்ணுகிறோம்.
Tamil செல்வா, நீ வெங்காயம் தக்காளி கட் பண்ணுகிற.
தக்காளி
சிறுசாக பொடி, பெரு பெருசாக போடாத, மீடியமாக போடு.
சின்ன சாவா எவ்வளோ போதுமா?
அது சரியாக போச்சு. வெங்காயம் சிறுசாக போடு. அப்போ தான் பிரியாணிக்கு.
வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு அது இன்னொரு கட்டையை காணோம், அதனால கறிக்கட்டையில் தக்காளி கட் பண்ணுறேன்.
சரி சரி, கட்டை விட்டு வந்துட்டாரு. பொடியாக போடு. என்ன இருக்குங்க பிரியாணி பண்ணுறதுக்கு?
இன்னைக்கு வந்து Vathu biriyani பண்ண போகிறோமியா.
Vathu biriyani.
Vathu biriyani வேறு லெவலில் செய்ய போகிறோம்.
ஆ
ஆ
வாத்தை முடிய பிடுங்கிட்டு பளிச்சுன்னு அந்த முள்ளை சின்ன சின்ன ரெக்கை முள்ளெல்லாம் எடுத்துட்டு நெருப்பில் வாட்டி மஞ்சள் தூள் தடவிட்டு ரெக்கை தனி, கால் தனி, கழுத்து தனி, பீஸ் பெரிய பெரிய பீஸாக போடணும்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம்
போட்டு அப்போ தான் வாத்து பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும்.
ம் சரி மாமா, நீ சொன்ன மாதிரி நல்லா ஒரு வாத்தை நாளாக வெட்டி பீஸ் போட்டுடுறேன்.
Okay okay.
தம்பி, இந்த பச்சை மிளகா அந்த நுனி இருக்குது பார்த்தியா, இதை வந்து இந்த நுனியை மட்டும்தான் பிரியாணிக்கு இதை கிள்ளணும்.
அப்படியா?
அது கொஞ்சம் தூரமாக வச்சுக்கல, கண்ணுக்கு பட்டுச்சுனாக்கா கண்ணு பனாலு.
சரி, ஓகே. ஓகேவாண்ணா?
ஆ கரெக்டாக இருக்கு.
என்ன பண்ணுற?
புதினா கிளீனுக்கிறோம் மாமா பிரியாணிக்கு, வாத்து பிரியாணிக்கு.
நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டியா?
கிள்ளிட்டு தான் வாஷ் பண்ணணும்.
ஆ ஆ சரி சரி.
அப்படியே வாஷ் பண்ணிட்டா கிள்ள முடியாது. க்ளீனாக கிள்ளிட்டு அப்புறமா வாஷ் பண்ணிட்டு எல்லாம் ரெடி பண்ணணும்.
ஆ நல்லா
வாத்து அறுத்து க்ளீனாக சுட்டுனுக்குறாங்க. அங்கே பாரு, அப்படி திரும்பி அப்படியே பாரு, வாத்து அறுத்து சுட்டுனுக்குறாங்க வாத்து Biryani.
okay. Right right right. அம்மநாத்த நல்லா நல்லா போட்டு நல்லா சுண்டு பளிச்சுன்னு நல்லா முடிக்கிடிக்கு போகுது.
ஆ ஆ
நல்லா சூடு ஏற்று நல்லா பிடுங்க பார்க்கலாம்.
ஆ
முடிக்கிடி எதுவும் வரப்போகுது.
ம் சரி.
நல்லா ரெக்கை பக்கம், உள் பக்கம், கால் பக்கம்
ஆ சரி மாமா, பண்ணிடுறேன்.
பளிச்சுன்னு நல்லா கொஞ்சம் பிடுங்க பளிச்சுன்னு. அந்த குச்சி கிச்சி மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ
நல்லா காட்டு. நல்லா தீ குட்றாத. நல்லா கோல்டு கலர் பார்க்கலாம். அப்படியே தீ பார்க்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரி மாமா.
என்ன வீரமணி கல் எட்டுன்னு வந்து போடுறா பிரியாணிக்கா?
பிரியாணிக்கு வாத்து பிரியாணி செய்யறதுக்கு அடுப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
அடுப்பு. கல்லில் தான் அடுப்பு.
ஆமாம், எப்பவுமே கல்லில் தான் செய்கிறோம், விறகுல தான் செய்கிறோம்.
ஆ ஆ ஆ மச்சான் போதும் மச்சான் ஆளா. கல் வச்சு 3 கல் வச்சு.
கரெக்டாக இருக்குது. கல்லை பரப்பிடலாம்.
மசாலாலாம் ரெடியா?
பிரியாணிக்கு வந்து மசாலா எல்லாமே ரெடி ஆயிருச்சு.
ஆ.
பட்டை லவங்கம், எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், கொத்தமல்லி, புதினா, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
ஆ. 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 ம். ஆ. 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 ரெடி.
பாத்துக்கு மஞ்சள் தடவினுங்கிற மாமா.
ஆ, நல்லா தடவை. அந்த கேப்பு உள்ள கேப்புக்கு இது பாரு, சந்தில் ரெக்கை சந்தில் அதெல்லாம் மஞ்சள் தடவை, காலுக்கு கழுத்து எல்லாம் தடவி கலவணும்னா அப்படியே கோல்டு கலரில் இருக்கணும்.
ஆ ஆ ஆ தடவிடுறேன் மாமா. ஆ
அப்படியே வாத்து அப்படி பார்த்தா நாட்டுக்கறியோட வேறு லெவலில் இருக்கணும்.
ஆ ஆ
அது மாதிரி நல்லா போட்டு நல்லா கழுவு பார்க்கலாம்.
சரி மாமா, பண்ணிடுறேன் மாமா.
அடுப்பு எரிஞ்சுன்னு இருக்கு. நம்ம பிரியாணி குண்டா யூஸ் பண்ணிக்கலாம். அதே டைமில் நம்ம வந்து 2 கிலோ அரிசி இருக்குது, அரிசி ஊற வச்சுக்கலாம்.
நல்லா கழுவி விடணும் அரிசி.
இது நல்லா நம்ம 3 டைமு நல்லா க்ளீனாக கழுவிக்கலாம். அரிசி குண்டா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி வதக்கிக்கலாம் வெங்காயத்தை.
தக தக தகன்னு இது மாதிரி அடுப்பு நாலா மூளை எரிஞ்சாதான் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கும். நாலா மூளையும் தீ உரைக்கும், வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வணங்கும்.
ஏ தம்பி, இது என்ன பண்ண, இது லெக் பீஸ் ஒன்று தனி, ரெக்க பீஸ் ஒன்று தனி, கரெக்டாக இந்த செஸ்ஸில் இது ஒரு பீஸ் ஒன்று தனி, இது மாதிரி தனியாக போடு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிண்ணா, நாளாக கேட்குறேங்க.
ஆமாம், நாளாக போடு,
இந்த போட்டாரண்ணா, நீங்கள் கேட்குற மாதிரியே
போடு பார்க்கலாம். போடு, அப்படி போடு, நறுக்குன்னு போடு.
ம் ஓகேவாண்ணா?
இன்னும் ரெண்டு ரெண்டாக போடு பார்க்கலாம். ஆ, அப்படி போடுப்பா. ஆ, அவ்வளோதான்ப்பா.
ஓகேண்ணா. ஓகேவாண்ணா, உங்களுக்கு போதுமாண்ணா பீஸு?
ஆ, ஓகேப்பா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிருச்சு, கொத்தமல்லி கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
வீரமணியா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாவே கம்ம கம்மன்னு வாசனை தான்.
வேணாம் வாசனை.
தக்காளி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் அப்படி தள்ளிடுப்பா. உப்பு போட்டுக்கலாம். அப்பதான் தக்காளி நல்லா வணங்கும். அம்மா நாத்த, நம்ம பிரியாணி செய்யறட்டிக்கெல்லாம் மழை வந்து நேக்குது.
ஆ சொல்லண்ணா. இயற்கை கொடுத்த வரம் அதெல்லாம்.
அப்படியே இடம் வந்து இருந்து போப்பா மச்சே. படப்படம் நடப்பா உள்ள தள்ளி ஏறிட்டோம். சீக்கிரம் பிரியாணி செஞ்சிடலாம் மழை வர்றதுக்கு முன்னே.
சரி சீக்கிரம்.
கறியை போட்டுக்கலாம். கறியப்போ போட்டால் தான் நல்லா வணங்கும். எண்ணெயில் வணங்கி நல்லா வேகணும். எண்ணெயிலே வேகணும் கறி நல்லா. அப்போ தான் அரிசி போட்ட உடனே சீக்கிரம் வெந்துடும்.
கறி வந்து அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, அப்படியே அந்த லெவலில் இருக்கு. தயிர் ஊற்றிக்கலாம். கறி வெந்து வந்துருச்சு.
கறி வதங்கிடுச்சு, அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வாத்து கறி கொத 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 நல்லா கொச்சி நிற்கிது. இந்த தட்டை வந்து நல்லா சேஃப்டி எடுக்கணும். நல்லா அங்கே பாருங்க, மூடி அப்படி துணியை மேலே போட்டு இப்படி எடுக்கணும்.
ஓ, ஆவி அடிக்காம இருக்கிறதுக்கு.
ஆமாம், அப்போ கைக்கு ஆவி அடிக்காது.
கறி நல்லா வெந்துச்சு.
கறி வந்துருச்சான்னு பார்த்துக்கலாம்பா.
அருமையாக இருக்குப்பா.
சும்மா அல்வா துண்டு மாதிரி இருக்குது பாரு கறி.
நல்லா முக்கால்வாசி வந்துருச்சு. இந்த டைம் நம்ம கரெக்டாக அரிசியை போட்டுக்கலாம். கறி நல்லா முக்கால்வாசி வந்து நல்லா பதமாக இருக்குது.
ம்,
இந்த டைம் நம்ம கரெக்டாக அரிசியை போட்டுக்கலாம்.
அரிசி பதமாக கலக்கணும், இல்லாட்டி அரிசி உடஞ்சிரும்.
கரெக்டாக அரிசியும் தண்ணியும் கரெக்டாக லெவலாக இருக்குது. இந்த டைம் நம்ம கரெக்டாக தம் போட்டுக்கினாக்கா நம்மளுக்கு நல்லா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். தம் உடச்சிக்கலாம்.
அப்படியே அசாத்துக்கு பக்கம் கம்மிருப்பா. வேற லெவலில் இருக்குது அப்படியே.
எப்படின்னா இது கறியெல்லாம்?
நல்லா பூ மாதிரி வந்திருக்கு.
ம்,
ரைஸ் எல்லாம் சும்மா பயங்கரமாக பல பல பழம் இருக்குது. சும்மா
சும்மா பீஸ் எப்படின்னா இருக்குது? தேக்கு மாதிரி இருக்குதா?
அப்படியே
அல்வா அல்வா துண்டு மாதிரி இருக்குது.
அல்வா துண்டு மாதிரி இருக்கா? ம்,
எல்லாருக்கும் Vathu biriyani.
இலைய போடுமாம், இலைய போடுமாம் பசங்களுக்கு.
எலி எலி போடு, எலி போடு.
பிரியாணி சாப்பிடுங்க. எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. அருமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு.
அருமையாக இருக்குண்ணா.
அருமையா இருக்குண்ணா.
வாயா வாயா, உனக்கு இருக்கியா வாயா.
சூப்பராக இருக்குண்ணா.
சாதே டே தம்பி நீடா.
அருமையாக இருக்குண்ணா. சூப்பராக இருக்கு.
ஆ தலைவா எப்படி இருக்க? மணி சூப்பராக இருக்கா? ஆ அப்படிதான் கடிக்கணும். கடி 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 கடிச்சில்ல. ஆ எப்படா இருக்க கார்த்தி? ஆ இப்போ கேட்டு வாங்கிக்கோங்கப்பா. பா பிரசாந்த் கேட்டு வாங்கிக்கோ.
வாங்கிக்கணும்.
சாதே கேட்டு வாங்கிக்கோ.
போதுமாமா? போதும் மாமா. பசங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் அந்த ஃப்ளேவர் எல்லாம் அப்படியே வாத்து கறிக்குள்ளே இறங்கி சும்மா சாப்பிடவே சும்மா வேறு லெவலில் இருக்குது.
Vathu kari biriyani சூப்பர்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் அந்த ஃப்ளேவர் எல்லாம் அந்த ரசம் நல்லா கறிக்குள்ளே இறங்கி நல்லா பஞ்சு மாதிரி வந்து கறி அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஆமாம், Vathu biriyani இப்படி சேர்த்து இப்படி அடிக்கணும்.
ஒரு அரி அப்படியே
ஒரு அடி அடி அடிப்பாங்களா? அடி
இப்படி சேர்த்து பிடிச்சி
குச்சி ஒரு அடி அடி. ஆ அப்படி அடியா.